வலதுசாரிகளே modi அரசுக்கு எதிராக, modi க்கு எதிராக பேச தொடங்கி விட்டார்கள் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஆளுநர் ரவி அவர்கள் வேற மாதிரி சொல்றாரு. அதாவது இந்தியாவிற்கு எதிரான நாடுகள், ஜிகாதிஸ், அதே போல வெளிநாட்டு மிஷனரிஸ், இவங்கெல்லாம் வந்து இந்தியாவுல வந்து குழப்பத்தை ஏற்படுத்த நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி bharathiyar புத்தக வெளியீட்டு விழாவுல பேசியிருக்கிறாரு. அதுல கூடுதலாக அவர் யார சொல்றாரு அப்படின்றதுக்கு ஒரு ஹிண்டையும் கொடுக்குறாரு. என்ன சொல்றாருன்னா, அரசியலமைப்பு சட்டத்துல ஆபத்துன்னு சொல்லுவாங்க, தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பகத்தன்மையை வந்து இல்லாம ஆக்குவாங்க. அதே போல வந்து தற்போது கூட ஜெகதீப் தங்கர் மாநிலங்களவை தலைவராக இருக்கக்கூடிய அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க, இப்படி பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி rahul gandhi யும் இந்தியா கூட்டணி எம்பிகளையும் குறிவைத்து சொல்வதை போல இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க ரவியுடைய பேச்சு?
ரவிக்கு உண்மையிலேயே தெம்பும் திராணியும் இருக்கும் என்று சொன்னால் rahul gandhi என்று பெயரை சொல்லி விமர்சனம் செய்ய வேண்டும். காலாவதி ஆகி போயிருக்கிற ரவி வேண்டுமென்றே வம்பிழுக்கிற வேலையை தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு செய்கிறார். நீங்க என்ன சொல்றீங்க? நாடாளுமன்றத்துல நடக்கிறது பார்லிமெண்ட் அஃபேர்ஸ் சார். அது குறித்து கவர்னருக்கு என்ன கருத்து? அரசியலமைப்பு சட்டம் ஆளுநருக்கு பார்லிமெண்ட் அஃபேர்ஸ்ல கருத்து சொல்லலாம்னு ஏதாவது சொல்லியிருக்கா? உரிமைகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கா? உனக்கு என்ன வேலையோ நீ அந்த வேலையை செய்யணும். உனக்கு கொடுத்த வேலையை விட்டுட்டு நீ எதுக்கு ஊர் விஷயத்துல கருத்து சொல்ற? நாடாளுமன்றத்துல ஜெகதீப் தன்கர் மீது நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வந்தா ரவிக்கு என்ன வேலைன்னு கேக்குறேன். நீ ஆளுநர் பொறுப்புல தானே இருக்க, இப்போதும் ஆளுநராகத்தானே தொடர்ற, தமிழ்நாடு அரசு கொடுக்கிற சம்பளத்துல தானே கஞ்சி குடிக்கிற, தண்ணி குடிக்கிற. இங்கே வேற எங்கிருந்தாவது நீ ஏஜென்ட் வேலை செய்து உன்னுடைய வருமானத்தை பெருக்கி கொண்டு நீ புரோக்கர் வேலை செய்து கொண்டு இங்கே வந்து நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? இல்ல இல்ல, தமிழ்நாட்டு அரசினுடைய நிதி வருவாயிலிருந்து உனக்கு ஊதியம் தரப்படுகிறது. எங்களுடைய வரி பணத்திலிருந்து உன்னுடைய மின்விசிறி சுழல்கிறது. அதன் பொருட்டு நீ அங்க கீழே நின்றுட்டு ஹாயா கருத்து சொல்ற. உன்னுடைய கருத்துக்கள் ஆளுநருடைய கருத்தாகத்தான் வெளிப்பட வேண்டும். தமிழ்நாட்டினுடைய ஆளுநருக்கு என்ன அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் நீ பேச வேண்டும். மாறாக நீ என்ன பேசுகிறாய்? நாடாளுமன்றத்தில் நடக்கிற விஷயத்த பார்லிமெண்ட் அஃபேர்ஸ் முதல்ல ஒரு கவர்னர் பேசலாமா சார்? சட்டப்படி இடம் இருக்கா சார்? அதுக்கு சட்டத்துக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கிறார் ஆளுநர். நான் இதுக்கு மேல இந்த விஷயத்துல கருத்து சொல்லல. ஒன்று. இன்னொன்று, இவர் சொல்றாருல்ல, ஜிகாதிஸ், வெளியிலிருந்து வரக்கூடிய வெளியுறவு அழுத்தங்கள், அதாவது வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய அழுத்தங்கள். இந்த உங்க சாமியார் ஒருத்தர் இப்ப இன்னைக்கு பேசியிருக்காரு, சட்டப்படி ஆட்சி நடந்தால் சிறை கொட்டடிக்கு பின்னால் போய் விடுவார்கள் யோகின்னு. அவர் யாரு? ஜிகாதியா? நீங்க டிக்ளேர் பண்ணுங்க இன்னைக்கு. அந்த கருத்து சொல்லி இருக்கிற சாமியார் ஜிகாதின்னு சொல்லுங்க. இல்ல அந்த கருத்து சொல்லி இருக்கிற சாமியார் கிறிஸ்தவ மிஷினரிகளின் கைகூலின்னு நீங்க சொல்லுங்க. அதற்கு துணிச்சல் இருக்கா ரவிக்கு? முதல்ல நீங்க அப்படி டிக்ளேர் பண்ண முடியுமா? யாருடைய கருத்தை நீங்கள் திரித்தும் மறித்தும் பேசுகிறீர்கள்? ஏதோ மனம் போன போக்கில் பேசிவிட்டு உங்களுடைய கருத்து எல்லாரையும் ஏற்புடைய கருத்தை போல பேசுவதாக நீங்கள் நினைத்து கொண்டு பேசக்கூடாது. ரவி காலாவதியாகி போயிட்டார் சார். நான் உண்மையிலேயே யதார்த்தத்தை சொல்கிறேன். ரவி பேசுகிற ஒவ்வொரு கருத்தும் காலாவதியாகி போன கருத்தாகத்தான் நீங்கள் கருத வேண்டியிருக்கிறது. எப்படி ஒருவர் பொறுப்பு காலாவதி ஆகி போனதற்கு பிறகு இடுகிற உத்தரவுகள் காலாவதியாகி போகுமோ, அதுபோல ரவி தமிழ்நாட்டிலிருந்து பேசுகிற ஒவ்வொரு பேச்சும் காலாவதியாகி. நீங்க ஒரு செய்தியை சொல்ல குறிப்பிட மறந்துட்டீங்க.
இல்லைன்னா நீங்க அடுத்த கேள்வியில கேட்கலாம்னு நினைச்சுக்கணும், அதையும் சொல்லிடல. bharathiyar உடைய பிறந்த நாள் விழால கேட்கிறாரு, மொழிவழி மாநிலங்கள் பிரிந்ததற்கு பிறகுதான் இங்க வந்து பிரிவினைகள் அதிகமாச்சுன்னு. அது என்னன்னா, நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்றேன், அந்த ரொம்ப கலோக்கியலான வார்த்தையில சொல்லுவாங்க, எரிச்சல்பாங்க. அந்த மாதிரியான வார்த்தையை தான் பயன்படுத்த வேண்டியிருக்கு. ஏன்னு கேளுங்களேன், உனக்கு ஒரு நாடு உருவாகல, உன்னுடைய சமஸ்கிருதத்தை பேசுகிற மக்களுக்கு ஒரு நாடு உருவாகல. காரணம் என்னன்னா, நீ யாருமே இல்ல, ஜீரோல இருந்த. அதனால சமஸ்கிருதத்துக்கு ஒரு நாடு உருவாகலன்றதுனால தமிழின் பொருட்டு நாடு உருவானதால் நீ காந்தாரி வயிற்றில் அடித்துக் கொண்டு அழுவதை போல அழுகிறாய். தெலுங்குக்கு ஆந்திரா என்கிற ஒரு நாடு உருவானதால் நீ காந்தாரி வயிற்றில் அடித்துக் கொண்டு அழுததை போல அழுகிறாய். மலையாளத்துக்கு கேரளா என்கிற ஒரு நாடு உருவாயிடுச்சு, கன்னடத்துக்கு கர்நாடகா என்கிற ஒரு நாடு உருவாயிடுச்சு. இப்படி மொழி பேசுகிற மக்கள் எல்லாம் தங்களுக்குள் ஒரு நாட்டை உருவாக்கி கொண்டார்கள். ஏன் சமஸ்கிருதம் பேசுறவனால ஒரு நாட்டை உருவாக்கிக்க முடியல? நீங்க எல்லாம் துணிச்சல் இருந்தா ஒரு நாட்டை உருவாக்கிக்கங்க, சமஸ்கிருதத்திலேயே பேசுங்க, சமஸ்கிருதத்திலேயே எழுத்து வழக்குகளை கொண்டு வாங்க. சமஸ்கிருதம் செத்து போய் கிடக்குல்ல, குழிக்குள்ள போட்டு புதைச்சாச்சுல்ல, அதை உயிர் கொடுத்து எழுப்புங்க, சமஸ்கிருத நாடு ஒன்று உருவாக்கிக்கங்க. நீங்க எல்லாம் இந்த நாட்டை விட்டு வெளியேறுங்க. யாரு வேணான்னா நாங்க என்ன கை பிடிச்சி தமிழ்நாட்டுல நீங்க எல்லாம் இருக்கணும்னு நான் சொல்றோம். கைபர் போலான் கணவாய் வழியாக ஆடு மாடுகளை எப்படி மேய்த்து கொண்டு வந்தீர்களோ அதே மாதிரி மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு சமஸ்கிருதத்துக்கு ஒரு நாடு வேணும்னு கேட்டு பிரிச்சுக்கிட்டு போங்களேன். சமஸ்கிருத நாடு வாங்கிட்டு உங்க அரசு தானே இருக்கிறது, யார் உங்களை தடுத்தார்கள்? இதெல்லாம் வந்து எதன் பொருட்டு என்று சொன்னால், தங்களுக்கென்று எதுவுமே சுயமாக செய்து கொள்ள முடியவில்லையே, பிறரை அண்டி பிழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறதே என்கிற எரிச்சலில் பேசுகிற கருத்து ஒன்று. இன்னொன்று, ஷேக்ஸ்பியரோடெல்லாம் ஒப்பிடாதீர்கள், ஷேக்ஸ்பியரோடெல்லாம் தமிழறிஞர்களை ஒப்பிடாதீர்கள். இங்க யார் யார் ஷேக்ஸ்பியரோட தமிழறிஞர்களை ஒப்பிட்டது? திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசின ஆட்கள் நீங்கள். நீங்கள் பேசலாமா தமிழ் அறிஞர்களை யாரோடு ஒப்பிட வேண்டும், யாரோடு ஒப்பிடக்கூடாது என்று சொல்லி? இங்க தமிழுக்கு ஒப்பிலக்கணம் தந்தது யாரு? உங்க மூதாதையர்கள் ராஜாஜி மாதிரி ஆட்கள் கொண்டு வந்து கொடுத்தாங்களா? இல்ல உங்களுடைய சாமியார்கள் கொண்டு வந்து கொடுத்தாங்களா? தமிழுக்கு ஒப்பிலக்கணம் தந்தவன் யாரு சார்? இங்க நீங்க கால்டுவெல் எந்த இடத்துல வச்சிருக்கீங்க? கால்டுவெல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன? நீங்க பேசுறதுக்கு தயாரா இருக்கிறீங்களா? தமிழ் மொழியை மேம்படுத்தியவர்கள் மத சிறுபான்மையினர்கள், தமிழ் மொழிக்கு தொண்டாற்றியவர்கள் மத சிறுபான்மையினர்கள். ஆனா நீங்க அவங்களெல்லாம் கிறிஸ்தவ மிஷினரின்னு சொல்லிடுறீங்க. புதிய புதிய கலை சொற்களை கண்டறிந்து தந்தவர் இங்க யாரு சார்? முஸ்தபா என்கிற ஒரு இஸ்லாமியர் கண்டறிந்து கொடுத்தாரு. அவர் குறித்து நீங்க பேசுவீங்களா? நீங்க புதிய கலை சொற்களை யாராவது ஆரிய அடிவருடி தயாரித்து கொடுத்தான், 4 வார்த்தை இவன் தயாரிச்சு கொடுத்த வார்த்தைன்னு நீங்க சொல்லுங்க. தமிழ் தாத்தா உவே சாமிநாத ஐயர்னு நீங்க பட்டம் சுட்டிக்கிறீங்கல்ல, அந்த தமிழ் தாத்தா சாமிநாத ஐயர் தமிழுக்கு 4 கலைச்சொல் தந்தார்னு 4 சொல்ல சொல்லிடு, இனிமேல் ஆளுநரை விமர்சிக்கிறதா நான் நிறுத்திக்கிறேன். ஆனா தமிழுக்கு எதுவுமே செய்யாமல் நீங்கள் தமிழினுடைய உரிமையை எடுத்துக்கொண்டு மத சிறுபான்மையினர் எல்லாம் இங்கே தமிழுக்கு ஆற்றிய தொண்டை மறைத்து விட்டு கிறிஸ்தவ மிஷினரிகள் என்பதும் இஸ்லாமியர்களை ஜிகாதிகள் என்பதும் ஒரு அயோக்கியத்தனமான அரசியல். இன்னும் எத்தனை காலத்துக்கு ரவியை போன்றவர்கள் இதே அரசியலை செய்து கொண்டிருப்பார்கள்? வெட்கமே இருக்காதா?
உடம்பில் கொஞ்சம் கூட கூச்சமே இருக்காதா? இப்படியே கருத்துக்களை பேசிக்கொண்டே இருக்கிறோமே, பிளவுவாதம் பேசுகிறோமே, இனவாதம் பேசுகிறோமே, பிளவுபடுத்துகிற வேலையவே செய்கிறோமே என்கிற அச்ச உணர்வே இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறார்களே. எனவே இவர்களுடைய கருத்தெல்லாம் தங்களால் எதுவும் முடியவில்லை, மற்றவர்களால் முடிகிறது என்கிற எரிச்சலில் பேசுகிற கருத்து என்றுதான் நான் சொல்வேன்.
தொடர்ச்சியாக ஆளுநர் ரவி அவர்களை காலாவதியான ஆளுநர் அப்படின்றீங்க. இப்ப சட்டமன்றத்தில் கூட 10 தீர்மானங்கள் இந்த நடப்பு தொடர்ல போடப்பட்டிருக்கிறது. இது ஆளுநருடைய ஒப்புதலுக்கு தான் அனுப்பி வைக்கும். ஆளுநர் ரவி அவர்களுக்கு நீட்டிப்பு இருக்கா இல்லையா அப்படின்றதே இன்னும் வந்து வெளிப்படையாக ஒன்றிய அரசும் அறிவிக்கல, குடியரசுத் தலைவரும் அறிவிக்கல. அப்ப இந்த மசோதாக்களுடைய நிலைமை என்னாகும்? வழக்கம் போல கிடப்பிலே போட்டுடுவாரா? எப்படி பாக்குறீங்க?
அவர் ஆளுநர் பொறுப்பு இருந்தப்ப மட்டும் மசோதாவுக்கெல்லாம் கையெழுத்து போட்டு உடனே அனுப்பிச்சிட்டாரா? ஆளுநரா இருக்கிற பதவி காலம் இருந்துச்சுல்ல சார், அந்த பதவி காலத்துல அவர் என்ன செஞ்சாரு? உடனே ஐயோ நமக்கு பொறுப்பு இருக்குன்னு சொல்லி கோப்புகள்ல கையெழுத்து போட்டு அனுப்பிட்டாரா? அன்றைக்கு என்ன செய்தாரோ அதையே தான் இப்போதும் செய்ய போகிறார். முடிவு என்பது தமிழ்நாடு முதலமைச்சர் கையில் தான் இருக்கிறது. நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. ஆளுநரை ஆட்டி விக்கிற கோல் என்பது முதலமைச்சர் கையில் இருக்கிறது. ஆளுநர் என்பவர் வெறும் குரங்கு தான். நான் அதுக்காக ரவியை குரங்குன்னு சொல்லல, உதாரணத்துக்கு சொல்றேன். கோல் எடுத்தா குரங்கு ஆடும். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கையில் இருக்கிற கோலை எடுத்தால் அந்த குரங்கு எப்படி ஆட வேண்டுமோ அப்படி ஆடும். உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். எனவே இவராக தன்னியல்பாக கையெழுத்திடுவார், இவராகவே மசோதாக்களை நிறைவேற்றி தருவார், அப்படியெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. ரவி தன்னுடைய அதிகாரம் வரம்பு முடிவதற்கு முன்பாக எப்படி செயல்பட்டாரோ வெளிப்பட்டாரோ அப்படித்தான் மீண்டும் செயல்படுவார், மீண்டும் வெளிப்படுவார். இப்ப முதலமைச்சர் எத்தகைய அழுத்தத்தை கொடுக்க போகிறார்? முதலமைச்சரினுடைய குரல் இன்னும் கொஞ்ச நாட்களில் வேறு மாதிரியாக ஒலிக்க துவங்கும். என்ன சொல்வார் முதலமைச்சர்? இவர் இருக்காரா இல்லையா முதல்ல அறிவிங்கன்னு ஒன்றிய அரசு கேட்பார். அடுத்து உள்துறை அமைச்சகத்துக்கு அதுதான் நெருக்கடியாக அமைய போகிறது. இந்த ஆளுநர் பொறுப்புல இருக்காரா, முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிருச்சுன்னா நாங்க எதுக்கு இவருக்கு சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்? நாங்க எதுக்கு இவருக்கு மற்ற இதை கொடுத்துக்கிட்டு இருக்கணும்? எனவே அவரை திரும்ப பெறுவதாக இருந்தால் மீண்டும் அவருடைய பதவி காலம் முடிந்து விட்டது என்று அறிவித்து விடுங்கள். அவருக்கு கொடுக்க வேண்டிய படிகளை நாங்கள் கொடுத்து கொண்டு எங்களுடைய பணத்தை வீணாக்க முடியாது. அவர் இருக்கிறாரா இல்லையா என்பதை சொல்லுங்கள் என்கிற அந்த கிடுக்கி பிடியை இப்போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் போடுவார். போட்டதற்கு பிறகுதான் இவருடைய நடவடிக்கை என்பது எத்தகைய நடவடிக்கையாக இருக்க போகிறது என்கிற முடிவு தெரிய வரும். அதுவரை இந்த ஆளுநர் இந்த நாற்காலியில் இருக்கிறார், அவர் ஆளுநர் பொறுப்பில் இருக்கிறார். அப்படித்தான் நாம் பொருள் கொள்ள வேண்டியிருக்கிறது.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவலை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.